என் பெயர் மாலதி. நான் madurai யில் 33-35 இயர்ஸாக சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கேன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில். இப்போ இறுதியாக துணை கண்காணிப்பாளராக ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆயாச்சு. என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டு ஓய்வு காலத்துக்கு பிறகு எனக்கு அரசாங்கத்தில் கொடுத்த ஒரு பங்களிப்பை வந்து பண பங்களிப்பை எந்த வழியில் நம்ம வந்து அதை செலவழிக்கலாங்கிற ஒரு திங்கிங் வரும்போது எனக்கு இவர்களை பார்க்க வண்ணம் இந்த குழந்தைகளுக்கு நம்ம ஏதாவது செய்ய வேண்டும், வாயில்லா ஜீவன்களுக்கு யாரும் வந்து இரக்க சிந்தனை வேணும், இறையருள் இருந்தால்தான் இந்த மாதிரி ஒரு செயலை செய்ய முடியும். அவங்களுக்கு வாழைப்பழம் கொடுக்கலாம், நிலக்கடலை கொடுக்கலாம். பொதுமக்கள் எவ்வளோ பேர் கிரிவலத்துக்கு வராங்க, அவங்கெல்லாம் வந்து வாழைப்பழம் தரணும். thiruparankuram போகிறோமா, ஒரு 10-20 ரூபாய்க்கு வாழைப்பழம் வாங்கிட்டு போய் அங்கே இருக்கிற குரங்குகளுக்கு தரணும் அப்படிங்கிற எண்ணம் வரணும். அந்த எண்ணத்தை க்ரியேட் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அடுத்து இதுகளை வந்து குரங்கா நினைக்காம அன்பு செலுத்தணும், நம்ம குழந்தைகள் மாதிரி நினைக்கணும். 5 வருஷமாக வரேன், என்னை ஒரு குரங்கு கூட கடிக்க கூட முயற்சி பண்ணலை. அந்த அளவுக்கு அதுக்கு பாசமும் அன்பும் நிறைந்தது. மனிதர்களை வந்து அவங்களுக்கு தன்னுடைய அன்பையும் அதுகளுக்கு என்ன சாப்பாட்டுக்கு உணவு தரோமோ அதையும் செய்யணுங்கிறது என்னுடைய விருப்பம். Purely creating awareness among the public to supply food, serve food to these monkeys. எந்த ஆதரவும் கிடையாது. நிறைய மரங்கள் நடுறாங்க மக்கள். அது புளிய மரம், புங்க மரம், இப்படி மரம் நிழல் தர மரம் தான் நடுறாங்களே தவிர பழ மரங்களை நட்டால் இந்த குழந்தைகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருப்பாங்க. அடுத்து அடிக்கடி நம்ம டெய்லி நியூஸில் போடுறாங்க குரங்குகளால் தொல்லைன்னு. கையில் இருக்கிற பழத்தை பிடுங்குது, பாலை பிடுங்குன்னு. எதுக்காக? அவங்க பசிக்காக தானே செய்கிறாங்க. நமக்கே ஒரு பசிங்கிறது வரும்போது நாம் அந்த காரியத்தை செய்வோம். ஸோ ஆறறிவு படித்த மனிதன், தன்னுடைய பசியை உணர்ந்த மனிதன், இந்த குழந்தைகளின் பசிக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறத முற்பட வேண்டும். Thank you.